திருமந்திரம் பாடல் 20. முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அறனெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசர் உருவம் கடிமலர் குன்றம் மலையது தானே. பாடல் விளக்கம். முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த, அதாவது இந்த அண்ட பிரபஞ்சம் அப்படின்றது எப்போ உருவாச்சுன்னு யாருக்கும் தெரியாது, எப்போ இதெல்லாம் அழிய போகுது அப்படின்றதும் யாருக்கும் தெரியாது. அப்படி பழமையும் அதுக்கப்புறம் இதோட முடிவும் அந்த காலகட்டங்கள் எதுவுமே தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது இல்லையா இந்த பிரபஞ்சம். அதைக்கும் முன்னாடியே இருந்து இது எல்லாமே படைச்சு வச்சது தான் அந்த இறைத்தன்மை. அத்தகைய இது இறைத்தன்மையானது அடிகள் உறையும் அறநெறி நாடில், அடியவர்களுக்கெல்லாம் அடியர், அதாவது எவ்வளோ ஒரு தாழ்ந்த ஒரு பிறப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தாழ்ந்த மனிதனாக இருந்தாலும் சரி, உறையும் அறநெறி நாடில் அந்த இறைத்தன்மையை அடைவதற்கான சில நெறிமுறைகள் இருக்கும் இல்லையா, அந்த நெறிமுறைகள் எல்லாம் கரெக்டாக பின்பற்றி வராங்க, அதாவது அதுதான் எல்லாமே அப்படின்னு அந்த இறைத்தன்மையை நாடி வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த இறைத்தன்மை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, இடியும் முழக்கமும் ஈசர் உருவம். அதாவது இந்த இடத்துல எப்படின்னா அந்த இடியும் முழக்கமும், அதாவது ஒன்று லைட் அப்படின்னு சொல்கிற ஒளியோட வடிவம், இன்னொன்று சவுண்டுன்னு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த முழக்கம் சத்தம் அந்த இதோட வடிவம். ஸோ ஒளியும் அதுதான், ஒளியும் அதுதான், அதாவது சத்தமும் அவங்க தான், வெளிச்சமும் அதுதான். அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்துலேயுமே பேசிக்காக இருக்கிற ஒரு விஷயத்துலேருந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிற விஷயம் வரையும் எல்லாமே அந்த ஈசர் உருவமாகவே தெரியும் அப்படின்றது தான் மூணாவது லைன். கடிமலர் குன்றம் மலையது தானே. இந்த லைனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. எப்படின்னா, அந்த வாசனை நிறைந்த மலர்கள்லாம் இருக்கும் இல்லையா, அப்படி நிறைந்திருக்கிற மிகப்பெரிய மலைகள் எல்லாமே அந்த சிவபெருமான் லயிச்சு இல்லை வீற்றிருக்கக்கூடிய இல்லை அவருக்கான வசிப்பிடமாக இருக்கக்கூடிய இடம் தான் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, கடிமலர் குன்றம் மலையது தானே. மலையளவு பெருசாக இருக்கிற விஷயங்கள் கூட அந்த சிவத்தன்மையெல்லாம் நம்ம நினச்சி பார்க்குறப்போ மலர் போல், இப்போ மலை அப்படின்றது ரொம்ப கடினத்தன்மை வாய்ந்தது, ஆனால் மலர் அப்படின்றது மென்மைத்தன்மைக்கான ஒரு உவமை. ஸோ மலையும் கூட ரொம்ப மென்மையாகவும் மலையளவு பெருசாக இருக்கிற விஷயங்கள் கூட பூ அளவுக்கு நமக்கு கை கடக்கமாக தான் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு அந்த சிவத்தன்மை எல்லை இல்லாதது, எல்லையில்லா இன்பங்களை வழங்க வல்லது அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நமக்கு சொல்கிற விளக்கம்.